யாழ்ப்பாணம் இளவாலையை பிறப்பிடமாகவும் லண்டன் கேனிங் டவுனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஜோசப் ரெஜினால்ட் தேவராஜா அவர்கள் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற ஜோசப் மார்கரெட் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற அருளானந்தம் மற்றும் நட்சத்திரம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், மரியா கொன்சென்ட்ரா விமலா அவர்களின் அன்பு கணவரும், லிகோறி யுவக்கீம் ஜெனிட்டா ஸ்ரீ, காலம் சென்ற ஜாக்லின் ஜெனிட்டா வனஜா, ஜூலியட் ஜெனிட்டா கிரிஜா மற்றும் சில்வஸ்டர் ஜெகன் ஆகியோரது அன்பு சகோதரரும், கோமதி, காலம் சென்ற குலமகன் லெனன் கெனடி மற்றும் அருள்மேரி கமலா, அருட்சகோதரி மேரி பிரமில்டா, புளோரன்ஸ் பவானி அமலா ஆகியோரது மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.